வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஃபண்டு எங்கேருந்து வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருதா, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வருதா, எந்த மாதம் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, என்ன ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணியிருக்காங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களா, கம்ப்ளீட் பண்ணலையா, யார் யார் அந்த ஃபண்டு எடுத்து பண்ணுறாங்க, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, எல்லாத்தையுமே நான் சொல்கிற இந்த ஆப் மூலிமா நீங்கள் பார்த்துக்கலாம். MeriPanchayat அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு இப்படி தெரியுது. டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஓடிபி ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓடிபி கொடுத்து உள்ளே போய்டுங்க. உள்ளே போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்ட் காட்டும். இ கிராம ஸ்வா ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லி காட்டும். அப்படியே உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அபவுட் பஞ்சாயத்து, பஞ்சாயத்தில் யார் யாரெல்லாம் இருக்கா, என்னென்ன என்ன டீட்டெயில்ஸ், இப்போ மாணிக்கம் தலைவர், அதுக்கப்புறம் மாரிமணி சப்த துணைத் தலைவர், அதுக்கப்புறம் வேறு யாரெல்லாம் இருக்கா, பஞ்சாயத்தை பற்றின டீட்டெயில், பஞ்சாயத்தில் என்னென்ன இருக்குது எல்லாமே இங்கே இருக்கும். Next panchayat fund, panchayat fund எவ்வளோ ரிசீவ் ஆயிருக்கு, எங்கெங்கேருந்துலாம் ரிசீவ் ஆயிருக்கு, அந்த டீட்டெயில் இங்கே காட்டும். அதுக்கப்புறம் இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் காட்டும். ரெகுலராக இப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, எவ்வளோ அமௌண்ட் எங்கேருந்து வந்திருக்கு, என்ன தேதியில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் இங்கே தான் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் பேலன்ஸ் இருக்குது, எந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நீங்கள் இயர் வைஸும் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எவ்வளோ பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, நீங்கள் எதை வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு இது பார்க்குறேன். இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக என்ன பன்னெண்டாம் தேதி அமௌண்ட் எடுத்திருக்காங்க, எண்பத்தாறாயிரம் எடுத்திருக்காங்க. குளிக்காடு வில்லேஜில் பைப் லைன் போட்டிருக்குன்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணோம்னா செப்டி டேங்க் பண்ணேன், பத்ராலி பத்ரகாளி கோ கோம்பையில் பைப் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தேழாயிரம் எடுத்திருக்கிறது. அதுக்கப்புறம் ட்ரைனேஜ் சித்தப்பட்டியில் ட்ரைனேஜ் போட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஒன்பதாயிரம் எடுத்து ஒன்பது லட்சம் எடுத்திருக்காங்க. மஞ்சள் இது வேறு என்ன என்னென்னமோ நிறைய பண்ணியிருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்துக்கோங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போனோம் அப்படின்னா அதுலேயும் இருக்கும் என்ன தேதியில் எவ்வளோ அமௌண்ட். வடிவேல் கவுண்டனூருக்கு பைப் லைன் போட்டிருக்காங்க, நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்துக்கு போட்டிருக்காங்க. நரசிம்மடுக்கு பைப் லைன் போட்டிருக்காங்க, நான் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. கவுண்டனூரில் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டருக்கு பைப் லைன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நியூ போர்வெல் பம்ப் செட் பண்ணுறது ஏக்கல்பட்டியில் ஏழு லட்சத்துக்கு பண்ணியிருக்காங்க. நியூ போர்வெல் பம்ப் செட் வந்து பைப் லைன் கருங்கல் மேடு கருங்கல் மேடில் எட்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கெங்கே இதில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும் எந்த வருஷத்தில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் நீங்கள் எந்த பேங்க் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பேங்க்கோட டீட்டெயில்ஸ் நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுதான், இது ஒரு சின்ன ஆப் தான். இன்னும் நிறைய ஆப் இருக்குது. நான் one by one one by one நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.